Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோட கூட சங்கீதம் 143 10வது வசனம் எடுத்துக்கோங்க. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான வழியில் நடத்துவாராக. ஆமீன். இது ஒரு ஜபம். நம்ம எல்லாரும் தினமே ஆண்டவர்கிட்ட இதை கேட்கணும். ஏசப்பா, இன்னைக்கு நான் உங்களுக்கு பிரியமானதை செய்ய எனக்கு நீங்கள் கற்றுத்தாங்க, நீர் தான் என் தேவன், உங்களோட நல்ல பரிசுத்த ஆவியானவர் என்னை செம்மையான வழி, செம்மையான வழினா கரெக்டான வழி, ரைட் வேல. ஸோ நம்மளை மாத்திரம் இல்லை, நம்ம குடும்பத்தை மாத்திரம் இல்லை, பிள்ளைகளை மாத்திரம் இல்லை, நம்ம வீட்டு காரியங்களாக இருக்கலாம், பிள்ளைங்க படிப்பாக இருக்கலாம், இல்லை உங்கள் கணவரோட வேலை விஷயமா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம். எப்படி இன்னைக்கு நான் நடக்கணும், தேவனை நான் இன்னைக்கு எந்தெந்த விதத்தில் பிரியப்படுத்தணும்னு இதை நீங்கள் ஒரு ஜபமாக செய்யறச்சே ஆவியானவர் உங்களுக்குள்ளே போதித்து வழி நடத்துவார். இப்படி செய்யி, இப்படி செய்யாத, இதை பண்ணு, இது பண்ணாதேன்னு. நிச்சயமாக ஆண்டவர் இந்த ஜபத்தின்படி உங்கள் ஜபத்துக்கு பதில் நீங்கள் ஜபிக்கிறச்சே பதில் தருவார். ஆமீன். வாங்க நம்ம ஜபிக்கலாம். தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நீர் போதித்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, நீர் மாத்திரமே ஜீவனுள்ள தேவன், நீரே எங்கள் தேவனாய் இருக்கிறீர் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய நல்ல ஆவியானவர் தேவ ஜனங்களே செம்மையான வழியில நடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தினால் மன்றாடி கேட்கிறேன் தகப்பனே. ஒவ்வொருத்தரையும் தேவனுக்கு பிரியமானபடி நடக்கும்படியாக உணர்வுள்ள ஆவியை தந்து நீர் செம்மையான வழியில் நடத்துவதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமீன். ஆமீன். நிச்சயமா இந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் உங்களுக்கு பதில் தருவார். ஆமீன். God bless you.